இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று குறிப்புகளை பயன்படுத்தி ஒரு சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். நிலை 1, மூவெழுத்து சொற்கள். புழு, சிதைவு, அரிப்பு.
சரியான சொல்.
சொத்தை. வீரம், சக்தி, பலம்.
சரியான சொல்.
வலிமை. நேர்த்திக்கடன், பழனி, முடி.
சரியான சொல்.
மொட்டை. மொட்டு, பூ வீசுவது.
சரியான சொல்.
மனம். வர்க்கம், சுற்றம், சாதி.
சரியான சொல்.
இனம். நிலை 2, நான்கெழுத்து சொற்கள். இயல்பு, குணம், செயல்கள்.
சரியான சொல்.
சுபாவம். விவசாயம், போகம், விளைச்சல்.
சரியான சொல்.
மகசூல். திறன், வீரம், வலிமை.
சரியான சொல்.
ஆற்றல். கோவில், பூஜை, வழிபாடு.
சரியான சொல்.
ஆராதனை. மூளை, அறிவு பயன்படுத்தாதவன்.
சரியான சொல். முட்டாள். நிலை 3 ஐந்தெழுத்து சொற்கள். மாங்கல்யம், பெண் தரித்திருப்பவள். சரியான சொல். சுமங்கலி. ஒழுங்கு, சரியான பொருத்தம், தக்கபடி அமைதல். சரியான சொல். கச்சிதம். குழந்தை, பாக்கியம், கர்ப்பம். சரியான சொல். மகப்பேறு. மனிதன், இருப்பிடம், வாழுமிடம். சரியான சொல். உறைவிடம். மாளிகை, விசேஷம் நடக்கும் இடம். சரியான சொல். மண்டபம். நிலை 4 ஆறெழுத்து சொற்கள். நோய், தடுப்பு, மருந்து. சரியான சொல். கிருமிநாசினி. பத்திரிகை, அறிவிப்பு, சிறிய அளவில். சரியான சொல். துண்டறிக்கை. வழக்கத்திற்கு மாறானது, வினோதம், அதிசயம். சரியான சொல். விசித்திரம். கொசு, யமன், விரட்டும். சரியான சொல். கொசுவர்த்தி. இயல்பு, நடைமுறை, எதிர்பாராதது.
சரியான சொல் யதார்த்தம். நிலை 5, ஏழெழுத்து சொற்கள். கோவில் பிள்ளையாருக்கு உடைப்பது. சரியான சொல் சிதறு தேங்காய். கோவில் திருவிழா துவக்கம். சரியான சொல் கொடியேற்றுதல். உறவினர் வேறு பெயர் பந்தங்கள். சரியான சொல் சொந்தக்காரர். முடிவு நிறுத்துதல் குறி. சரியான சொல் முற்றுப்புள்ளி. வாக்கு தேர்தல் அரசியல் தலைவர். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்போம் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறொரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.